வாழ்க்கையில் ஞானத்தோடு வாழ்கிறது ஒன்று, எப்படியும் ஒரு சராசரி மனிதனாக வாழ்கிறது ஒன்றுங்கிற மாதிரி ரெண்டு விதமான அம்சம் இருக்குது. நாம் அஞ்சு வயசு வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வயசு ஏற ஏற வந்து பிரச்சனைகள்லாம் அழுத்துற மாதிரி உள்ள அம்சமாக நிறையா இருக்குது. இப்போ நம்ம அகத்தை பொறுத்தளவில், நம்ம மனசை பொறுத்தளவில் நம்ம பழையபடி எல்லாருமே இந்த அஞ்சு வயசு குழந்தையாக மாறும். புறத்தை பொறுத்த அளவில் நம்ம ஒரு அறிஞனாக செயல்படும். அதுக்காகத்தான் நாம் வந்து இந்த ஞான முகாம்னுட்டு சொல்லி ஒன்று நடத்துகிறோம். அது வந்து சென்னையில் பலருடைய வேண்டுகோள் படி ரெண்டு நாள் முகாம், ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி சனி ஞாயிறு ரெண்டு அரசு விடுமுறை தான். அந்த நாளில் நாம் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ரெண்டு நாள் நடத்துகிறோம். இது வந்து ஆசா நிவாஸ் சேவை மையம் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்குது. நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் அதில் கலந்துக்கிடும்படியாக வேண்டுகிறேன். ஏன்னா நம்ம வந்து சென்னையில் ரொம்ப ரேராக தான் வைப்போம். பொதுவாக சேலத்தில் தான் அந்த மாதிரி முகாம் நடத்துவோம். அதனால் சென்னையில் வைக்கிறத நீங்கள் வந்து அங்கே உள்ளவங்கெல்லாம் நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுங்க. ஏன்னா அடுத்தாப்புல சென்னையில் நாம் எப்படி ஒரு முகாம் வைப்போங்கிறது எப்போ நடக்குதோ, எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நடக்குதோன்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து ஒரு அரிய வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்கள் அதை பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.